بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹதிய்யதுல் முஸ்லிமீன் ஃபி தஜ்வீதுல் குர்ஆன் என்ற இந்த கிதாபுனுடைய பாடத்தில் இன்று இறுதியான பாடம், மிகவும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாடம். அது என்ன பாடம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய இமாம் ஹஃப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அறிவிப்பின் பிரகாரம் குர்ஆனில் சில இடங்கள் நாம் மிகவும் அவசியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய இடங்கள். முதலாவது ஹாமீம் சஜிதா என்ற இந்த சூறாவில் 44வது வசனத்தில் வரக்கூடிய ஒரு வார்த்தை என்ன, அ அஜமியுன் என்று வருகிறது. அதாவது இரண்டு ஹம்சாக்கள் அடுத்தடுத்து வருகின்றது. இந்த இடத்துல ஒரு சட்டம் இருக்கிறது. என்ன, ஹம்சாவில் தஸ்ஹீல் செய்ய வேண்டும். அதாவது ஹம்சாவை லேசாக்கி ஓதுவது. இது எப்படி ஓதுறது அப்படின்னு சொன்னால், அ என்று தஹ்கீக்காக ஓதாமல் அ அ அ என்று ஓத வேண்டும். இந்த ரெண்டு ஹம்சாவில் எந்த ஹம்சாவை தஸ்ஹீல் செய்ய வேண்டும், எந்த ஹம்சாவை தஹ்கீக் உள்ளால் உள்ளபடி ஓத வேண்டும் அப்படின்னு சொன்னால், அ என்று சொல்லக்கூடிய முதலாவது ஹம்சாவை தஹ்கீக்காக அ என்று அதனுடைய மஹ்ரஜிலே ஓத வேண்டும். இரண்டாவது வரக்கூடிய அந்த ஹம்சாவை அ ஜமியுன் அ ஜமியுன் என்று இரண்டாவதை லேசாக ஓதக்கூடிய ஒரு சட்டம். குர்ஆனில் இந்த இடத்துல இப்படித்தான் ஓதணுமா, இல்லை அ ஜமியுன் அப்படி ஓதலாமா அப்படின்னு சொன்னால், நம்ம இமாம் ஹஃப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய அந்த அறிவிப்பின் பிரகாரம் இங்கே தஸ்ஹீல் செஞ்சு தான் ஓதணும். அதில் நாம் கவனித்து ஓதணும். இரண்டாவது சூரத்து ரூமில் 54வது வசனம், அல்லாஹுல்லதி ஹலக கும் மின் லுஅஃபின் என்று வரக்கூடிய அந்த வசனத்திலே லுஅஃபின் லுஅஃபின் என்று மூன்று, அதே ஆயத்திலே மூன்று இடத்துல லுஅஃபின் லுஅஃபின் என்று வருகிறது. இந்த லுஅஃபின் என்ற இந்த வார்த்தையில் லாஃபின் என்றும் ஓதலாம், லாஃபின் என்றும் ஓதலாம். ஹலகக்கும் மின் லாஃபின் என்றும் ஓதலாம், லாஃபின் என்றும் மூன்று இடத்துலையும் ஓதுவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் ஏற்றமானது லாஃபின் என்பதை நமக்கு இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். இது ரெண்டாவது. மூணாவது மிக மிக முக்கியமான ஒரு சட்டம், தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சட்டம் என்ன அப்படின்னு சொன்னால், குர்ஆனில் பல இடங்களில் நீங்கள் பார்க்கலாம், சீனிற்கு மேலே, அதாவது சாதிற்கு மேல், சாதிற்கு மேல் சீன் என்று எழுதணும். சாதுன்னு இருக்கும், அதுக்கு மேலே ஒரு சின்ன சீன் இருக்கும். அது போன்ற இடங்கள் 4 இடங்கள் இருக்கிறது. இந்த 4 இடங்களில் எப்படி ஓதணும் அப்படிங்கிறதை பற்றி சொல்லப்படுகிறது. 2 இடங்களில் சீனாகவும், ஒரு இடத்தில் சாதாகவும், இன்னொரு இடத்திலே சீனாகவோ சாதாகவோ ஓதலாம். இப்படி 4 இடங்கள் இருக்கிறது. அது என்ன என்ன இடங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதலாவது சூரத்துல் பக்ராவில் 245வது வசனம், வல்லாஹு யக்பிது வ யப்சுது, யப்சுது. இந்த இடத்துல சாது போட்டிருக்கு, ஆனால் அதுக்கு மேலே சீன் எழுதப்பட்டிருக்கும். சாதா சீனா என்பதில் மக்கள் குழப்பமாக இருக்கிறார்கள். இதில் நாம் தெரிந்து ஓத வேண்டும். யக்பிது வ யப்சுது, சீன் சீனாக இந்த இடத்துல ஓத வேண்டும். அதற்கடுத்து சூரத்துல் அராஃபில் 69வது வசனம், வஸாதகும் ஃபில் ஹல்கி பஸ்தஹ், பஸ் பஸ் தஹ் என்று பஸ் பஸ் சீனாக ஓத வேண்டும். சாதுக்கு மேலே சீன் இருக்கு, சீனாகத்தான் ஓத வேண்டும். மூணாவது இடம் சூரத்துல் காஷியா, ஜுமாவில் ஓதப்படக்கூடிய அதிகமான இந்த சூரா. இதில் லஸ்த அலைஹிம் பிமுஸைத்திர், பிமுஸைத்திர், பிமுஸை சொய், இந்த சாதுக்கு மேலே சீன் இருக்கும், ஆனால் இங்கே சாதாகத்தான் படிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய இமாமுடைய நிலைப்பாடாக இருக்கு. நாலாவது ஒரு இடம் சூரத்து தூர்ல அம் ஹுமுல் முஸைத்திரூன். இங்கே எப்படி படிக்கணும்? சாதாக படிக்கலாம், சீனாக. முஸைத்திரூன் முஸைத்திரூன் என்று இரண்டும் படிக்கலாம். என்றாலும் ஏற்றமானது சாதாக படிப்பதுதான் என்று நம்முடைய இமாம் அவர்கள் கூறுகிறார்கள்.
எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை மௌலானா அல் முஜவ்வித் காரி அப்துல் ரஸாக் கேரளாவில் இன்றும் இருக்கிறார்கள். அவர்கள் அழகான ஒரு மெத்தட் எங்களுக்கு பாடத்தில் சொல்லி கொடுத்தாங்க. இதை விளங்குறதுக்காக குர்ஆனை பாதி பாதியாக ஆக்கிக் கொள்ளுங்க. முன்பகுதியில் ரெண்டு இடத்துல இந்த சாதுக்கு மேலே சீன் வந்துச்சுன்னா அதை சீனாக உச்சரிங்க. பின்பகுதியில் ரெண்டு இடத்துல வருது, அதில் வந்து சாதாக உச்சரிங்க. முதல் பகுதி அப்படின்னு சொன்னால் முதல் 15 ஜுசூக்களில் 2 இடத்துல வருகிறது, அதில் சீனாக உச்சரிக்க வேண்டும். பின் இருக்கக்கூடிய 15ல் அதில் 2 இடம் வருகிறது, அதில் சாதாக உச்சரித்து விடுங்கள். அடுத்து நாலாவது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், சூரத்து ஹூதில் 41வது வசனத்திலே பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா என்று சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல குர்ஆன்ல மஜ்ரீஹா என்று போடப்பட்டிருக்கும். மஜ்ரேஹா அப்படி வளைச்சு சாய்ச்சு சொல்லப்படும். இதுக்கு பேர் அரபியில இமாலா என்று சொல்லப்படும். நம்முடைய இமாம் ஹஃப்ஸ் ரஹ்மத்துல்லாஹ் அவங்களுடைய இந்த ரிவாயத்தின் பிரகாரம் குர்ஆன்ல ஒரே ஒரு இடத்துல தான் பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா, அதாவது ராவும் இல்லை ரீவும் இல்லை, ரெண்டுக்கும் நடுவில், ரெண்டுக்கும் நடுவில் சொல்லப்படக்கூடிய இந்த நிலைதான், அதாவது ஜபர் ஜேர் இந்த ரெண்டுக்கும் நடுவில் சொல்லப்படக்கூடிய இந்த நிலைதான் மஜ் ரே, மஜ்ரா இல்லை மஜ்ரி இல்லை, மஜ் ரே என்று அதை மஜ்ஹூலாக சொல்லப்படும் என்று சொல்லுவார்கள். உருதுலாம் இப்படி சொல்லுவாங்க, ஆரே ஜாரே அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி மஜ் ரே என்று இந்த ராவை இமாலாவுடன் சொல்ல வேண்டும். இப்படி தான் ஓதணும். இல்லைங்க மஜ்ரீன்னு ஓதலாமா? இல்லை, ஓதக்கூடாது. நம்ம இமாம் சொல்றோம், இது காரிகள் தானே ஓதணும், பொதுமக்கள் எப்படி ஓதுறது அப்படின்னு எல்லாருக்கும் குர்ஆன் ஓதக்கூடியவங்களுக்கு இதுதான் சட்டம். மஜ் ரேஹா என்று தான் ஓத வேண்டும். நான் மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க. இதில் இன்னொரு விஷயம், இந்த ராவை வல்லினமாக படிக்கிறதா மெல்லினமாக படிக்கிறதா? ஜபர் இருந்தால் வல்லினமாக படிக்கணும், ஜேரா இருந்தால் மெல்லினமாக படிக்கணும். இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது, இதை வல்லினமா மெல்லினமா அப்படிங்கிறதுல இமாம் சொல்லுகின்றார்கள், இதை மெல்லினமாக படிக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால் இந்த இமாம் ஹஃப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான இந்த சட்டங்களை இந்த கிதாபுடைய இறுதி பாடமாக நாம் பார்த்து நிறைவு செய்திருக்கின்றோம். அல்லாஹு தஆலா இந்த கிதாபில் என்னென்ன பாடங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ விளக்கப்பட்டிருக்கிறதோ அவைகளையெல்லாம் விளங்கி நல்ல முறையிலே அல்லாஹுடைய கலாமை தஜ்வீதுடன் ஓதுவதற்கு நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
صدق الله العظيم.